இந்தியாவில் உள்ள எல்லா கோவில்களும் ஐம்பொன் வெண்கலம் கற்களால் ஆன சிலைகள் தான் உள்ளன. ஆனால் இந்தியாவில் உள்ள இரண்டு கோவில்களில் மட்டுமே நவபாஷணத்தால் உருவாக்கப்பட்ட அபூர்வமான சிலைகள் உள்ளன. அவை ஒன்று Palani மலை மீதுள்ள தண்டாயுதபாணி முருகன் சிலை, இரண்டு poombarai மலையில் உள்ள குழந்தை வேலப்பர் முருகன் சிலை. Palani முருகனும் poombarai முருகனும் உருவத்தில் ஒரே மாதிரி இருக்கும். மலைப்பகுதியில் அமைந்துள்ள கோவில்களில் தேர் வீதி உலா நடைபெறுவது இங்கு மட்டுமே. தேரின் முன்புறம் மற்றும் பின்புறம் வடம் பிடித்து தேர் இயக்கப்படுகிறது. இப்படி இருவடத்தேர் இயங்குவதை இங்கு காணலாம். அத்துடன் முருகனடியார்கள் வரிசையாக நின்று தேர் அச்சின் மீது இருபத்தைந்தாயிரம் தேங்காய்களை உடைக்கும் வழிபாடு கண்கொள்ளா காட்சியாகும். இக்கோயில் மூலவர் குழந்தை வேலப்பர் சிலை Palani தண்டாயுதபாணி முருகன் சிலையைப் போல அமைந்துள்ளது. தல வரலாறு. சுமார் பத்து அல்லது பன்னெண்டாம் நூற்றாண்டு வாக்கில் மாமுனி சித்தர் Bogar தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். பாண்டவர் வனவாசம் மேற்கொண்ட போது கடைசி பன்னெண்டாவது வனமான Palani kodaikanal மேற்கு தொடர்ச்சி மலையாகும். Palani மலைக்கும் poombarai மலைக்கும் நடுவில் உள்ள யானை முட்டி குகையில் அமர்ந்து தாம் கற்று வந்த கலைகளை சோதிக்க அதற்கான மூலிகைகள் ரசாயன பொருட்கள் சேகரித்து முதலில் ஒரு முருகன் சிலையை உருவாக்கினார். அந்த சிலையைத்தான் Palani மலை மீது பிரதிஷ்டை செய்தார். தண்டம் கொண்டு அச்சிலையை உருவாக்கியதால் அதற்கு தண்டாயுதபாணி என்று பெயர் சூட்டினார். அக்கோவிலை இறைவனிடம் வேண்டி சிவபூதங்களால் கோவில் மற்றும் மண்டபங்களை கட்டச் செய்தார் என்பது வரலாறு. பின்னர் மறுபடியும் வெளிநாட்டிற்கு சென்று பஞ்சபூத சக்திகளை மீண்டும் பெற்று யானை முட்டி குகைக்கு வந்து ஞான நிலையை அடையும் பிரம்மத்தை உணர்ந்து கொள்ளவும் ஆதிபராசக்தியின் துணை கொண்டு குருமூப்பு என்ற அருமருந்தை நிலைநிறுத்தவும் பஞ்சபூதங்களை நிலைப்படுத்தி அதன் மூலம் குருமூப்பு சிலையை உருவாக்கினார். அந்த சிலைதான் poombarai முருகன் சிலை. பின் அதை மலை உச்சியில் சேர மன்னன் தவத்திற்கு palani murugan திருமண காட்சியளித்து சேர மன்னனால் கட்டப்பட்ட திருமண மண்டபத்தில் பிரதிஷ்டை செய்தார். அருணகிரிநாதர் poombarai மலைக்கு வந்து முருகனை தரிசிக்க வந்தார். அப்போது இரவு நேரமானதால் கோவில் மண்டபத்தில் தங்கி தூங்கிவிட்டார். அப்போது ராட்சசி ஒருத்தி அருணகிரிநாதரை கொல்ல வந்தபோது முருகன் குழந்தை வடிவம் கொண்டு காவி உடை அணிந்திருந்த அருணகிரிநாதர் மீது ஏறி விளையாடி கொண்டிருந்ததைக் கண்டு குழந்தையும் தாயும் தான் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ணி அருணகிரிநாதரை கொல்லாமல் சென்று விட்டதாம். இதனை தனது ஞான திருஷ்டியால் நடந்த சம்பவத்தை கண்ட அருணகிரிநாதர் குழந்தை வேடத்தில் வந்து தன் உயிரை காப்பாற்றியதால் குழந்தை வேலர் என்று அழைக்கப்பட்டு குழந்தை வேலப்பராக இன்றும் அருள்பாலித்து வருகிறார். அவரின் பக்கத்திலேயே அருணகிரிநாதருக்கும் சிலையுடன் கோவில் உள்ளது.
தல பெருமை. இந்த தேதியில் இந்த நேரத்தில் வர வேண்டும் என இந்த முருகன் நினைத்தால்தான் நாம் இங்கு வர முடியும். உலகிலேயே நவபாசன சிலையை உருவாக்கி பிரதிஷ்டை செய்தவர் Bogar என்ற மாமுனிவராகும். இவர் உருவாக்கிய palani மலை முருகன் மட்டும்தான் என்று எல்லோரும் அறிவர். ஆனாலும் poombarai முருகன் சிலையும் அவர்தான் நவபாசனத்தால் உருவாக்கியவர் என்பது அறியாத தெரியாத செய்தியும் கூட. அதுபோல் அருள்பாலிப்பதிலும் palani murugan போன்று அருள் தர வல்லவர் என்பது அந்த கோவிலுக்கு சென்று அனுபவ ரீதியாக பயனடைந்தவர்களுக்குத்தான் தெரியும். திருவிழா. palani தைப்பூச திருவிழாவின் மறுநாள் மகம் நட்சத்திரத்தில் கொடியேற்றம். அடுத்து திருவீதி உலாவாக வாகன புறப்பாடு. ஒன்பதாம் நாள் கேட்டை நட்சத்திரம் திருத்தேர் உலா. பத்தாம் நாள் முருகனை பழனிக்கு வழியனுப்பும் விழா. பிரார்த்தனை. திருமணத்தடை நீங்க குழந்தை பாக்கியம் வேண்டி பிரார்த்தனை செய்யப்படுகிறது. வேண்டுவோரின் பாவ வினைகள் தீர்த்து குழந்தை வடிவம் கொண்டு தன்னை வழிபடும் பக்தர்களை அருள்பாலித்து வருகிறார் குழந்தை வேலப்பர். கோவில் திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். கோவில் முகவரி: அருள்மிகு குழந்தை வேலப்பர் திருக்கோவில், palani தண்டாயுதபாணி கோவிலின் உபகோயில், poombarai ஆறு இரண்டு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று, kodaikanal, திண்டுக்கல் மாவட்டம்.